இடைவேளையில மாநில செயற்குழுவும் மேலே வந்து நடத்தணும், ஏற்கனவே ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள. அதில் இரண்டு விஷயங்கள். ஒன்று, தேர்தல் என்பது தேர்தல் மூலமாக இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்ததாக இயற்றப்பட்ட தீர்மானங்களை நேற்று நிறைவேற்றுவதற்கான பணிகளை செய்ய வேண்டியது இருக்கு. அந்த பணிகளை எப்படி கொண்டு செல்வது என்பது நம்முடைய மாவட்ட அமைப்புகளை பலப்படுத்தி கொண்டு நம்முடைய கோரிக்கைகளை பெறுவதற்கான இயக்கங்களை இந்த அரசிடமிருந்து பெறுவதற்கான முயற்சிகளில் ஈடுபட வேண்டிய அவசியம் என்பது இருக்கு. துறையை பாதுகாப்பதற்கும் மருந்தாளுடைய பணியிடத்தை பாதுகாப்பதோடு மருந்தாளுடைய மேம்பாட்டிற்காகவும் அவருடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்குமான இயக்கங்களை நாம் திட்டமிட வேண்டிய அவசியம் என்பது இருக்கிறது. அந்த வகையிலே மாநில செயற்குழு சில இயக்கங்களை இந்த தீர்மானங்களில் முடிந்த கோரிக்கைகளை வெல்வதற்காக சில தீர்மானங்களை முன்மொழிந்திருக்கிறது. ஆக்சுவலாக பொதுச் செயலாளர் தான் முன்மொழியணும், இருந்தாலும் பொதுச் செயலாளர் கொஞ்சம் த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஒரு மாதிரி இருக்கின்றதுனால அந்த தீர்மானங்களை நானே இன்றைக்கு முன்மொழிகிறேன் என்ற அடிப்படையில், எதிர்கால இயக்கம் என்ற அடிப்படையில் சொன்ன தீர்மானங்களையும் வந்திருக்கக்கூடிய தீர்மானங்களை இணைத்துக் கொண்டு அரசிடம் நம்ம வந்து மனு என்பது வழங்கப்படும் அடுத்த வாரத்தில் புதிய மாநில நிர்வாகிகள். அதற்கு பிறகு இந்த அரசாங்கம் தீர்வு காணப்படவில்லை என்று சொன்னால் ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை, ஜூன் இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு மூன்று நாட்கள் நம்முடைய கோரிக்கைகளை நம்முடைய மனதிலே ஏற்றி ஏற்றக்கூடிய வகையில கோரிக்கை அட்டை அணிந்து பணியாற்றுவது என்ற முதல் கட்ட இயக்கமாகவும், இருபத்தி ஏழாம் தேதி கோரிக்கை மனுவை நம்முடைய முதன்மை செயலாளர் அவர்களுக்கும் நம்முடைய இயக்குநர்களுக்கும் அனுப்புவது மாவட்டங்களிலிருந்து என்ற முதல் இயக்கமாகவும், அடுத்ததாக காலையிலிருந்து பல்வேறு தோழர்கள் குறிப்பிட்டது போல இந்திய ஒன்றிய அரசினுடைய தொழிலாளர் விரோத கொள்கைகளை எதிர்த்தும் எட்டாவது ஊதிய மாற்றத்தை அமல்படுத்த வலியுறுத்தியும் பிஎஃப்ஆர்ஏ என்று சொல்லக்கூடிய பென்ஷன் ஃபண்ட் ரெகுலேட்டரி டெவலப்மெண்ட் அத்தாரிட்டியை எரடிகேட் பண்ணணும், அதை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தியும், தொகுப்பூதியம் மதிப்பூதியம் பணியிடங்களில் அரசு துறையில பணியாற்றக்கூடாது, பணி ஆற்றாமல் நிரந்தர பணியிடங்களை அமைக்க வேண்டும் என்ற வலியுறுத்தியும், அடுத்ததாக பொதுத்துறை நிறுவனங்களை பாதுகாக்க வேண்டும் என்ற உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி அனைத்து தொழிற்சங்கங்களோடு அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய எல்லா மாநில அரசு ஊழியர்களும் தமிழ்நாட்டிலும் மாநில அரசு தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கமும் ஜாக்டோஜியோ இயக்கமும் பங்கேற்கக்கூடிய அந்த அகில இந்திய வேலைநிறுத்தத்தில் தமிழ்நாடு அரசு அனைத்து மருந்தாளர் சங்கமும் பங்கேற்பது என்ற தீர்மானத்தையும், அடுத்ததாக ஜூலை இருபத்தி நான்காம் தேதி வியாழக்கிழமை மாவட்ட தலைநகரங்களில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டங்களை டிடி அலுவலகம் முன்பாகவும் ஜேடி அலுவலகமோ அல்லது டீன் அலுவலகமோ ஆகிய மூன்று இடங்களுக்கு உட்பட்ட அல்லது இஎஸ்ஐ ஆர்எம்ஓ அந்த மாவட்டத்தினுடைய தன்மைக்கேற்ப அந்த இடங்களில் மாவட்ட அளவிலான கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டங்களை நடத்துவது எனவும், அதற்கு அடுத்தாக இன்னும் கொஞ்சம் மாநில மாவட்ட நிர்வாகிகளுக்கு பயிற்சி வழங்கக்கூடிய வகையில் ஆகஸ்ட் மாதம் பத்து பதினொன்று சனி ஞாயிறு இரண்டு நாட்களில் மாநில அளவிலான பயிற்சி வகுப்பை நடத்துவது என்றும், செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி வரை இந்த தமிழக அரசுக்கு நம்முடைய கூடுதலான மூன்று கட்ட பதவி உயர்வும் காலி பணியிடங்களை நிரப்புவதற்காகவும் இருக்கக்கூடிய மற்ற கோரிக்கைகளை வலியுறுத்தியும் நம்மளுடைய காலம் என்பது செப்டம்பர் வரை தமிழ்நாடு அரசுக்கு வழங்குவது, அதற்குள் தீர்வு காணப்படவில்லை என்று சொன்னால் டிஎம்எஸ் வளாகத்தில் பெருந்திரளாக தமிழ்நாடு முழுவதும் இருந்து மருநா மருந்தாளர்களை ஒன்று திரட்டி டிஎம்எஸ் வளாகத்தில் ஒரு பெருந்திரள் முறையீடு இயக்கத்தை நடத்துவது எனவும், அதற்குள்ளும் அதற்கும் இந்த மாநில அரசு நம்முடைய கோரிக்கைகள் மீது தீர்வு காணப்படவில்லை என்று சொன்னால் அடுத்து நடக்கக்கூடிய மாநில செயற்குழு தற்செயல் விடுப்பு போராட்டத்தை நோக்கி செல்லக்கூடிய நிலைமைக்கு தமிழ்நாடு அரசு தள்ளிவிடக் கூடாது என்ற எச்சரிக்கையை இந்த நேரத்தில் பேரவையின் வாயிலாக மாநில அரசுக்கு தெரிவித்துக் கொண்டு கொள்ளக்கூடிய தீர்மானத்தை உங்களிடையே முன்மொழிகின்றேன். மாநில பொதுச்செயலாளர் வழிமொழிவார்.
தோழர் சொன்ன எதிர்கால இயக்கங்களை வலுவாக நடத்திடுவோம் என்று உறுதியேற்று வழிமொழிகிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த தீர்மானத்துக்கு ஆதரவாக இருப்பவர்கள் கையை உயர்த்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மாற்று கருத்து கையை தூக்குனா கீழே இறக்கிறது இல்லை, கோஷம் கொடுத்து உண்மையிலே பாராட்டப்பட வேண்டிய விஷயம். அந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறது மருந்தாளர் சங்கம் என்பதில் பாராட்டப்பட வேண்டிய விஷயம். தோழர்களே, ஒருமனதாக எதிர்கால இயக்கங்களை இந்த பேரவை ஒருமனதாக நிறைவேற்றியிருக்கிறது. இந்த தீர்மானத்தின் அடிப்படையில் எடுக்கக்கூடிய இயக்கங்களை மாநில மாவட்ட நிர்வாகிகள் சிறப்பான முறையில் அமல்படுத்தி தமிழ்நாடு அரசிடமிருந்து நம்முடைய கோரிக்கைகளை வெல்வதற்கான போராட்ட களத்திற்கு நாளை முதல் செல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது என்று தெரிவித்துக் கொண்டு இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி தந்தமைக்கு பேரவைத் தோழர்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றியும் மாநில மையத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தோழர்களே, நமது பிரதித்துவ பேரவையில் தேர்தல் பதவிக்கு பதவிக்காக மனு தாக்கல் செய்யப்பட்டது. மொத்தம் பதினேழு பேர் தாக்கல் செய்துள்ளார்கள். அதில் வந்து நம்ம பைலா பிரகாரம் ஆய்வு செய்து தகுதியான விண்ணப்பங்கள் பதினேழு. அது வந்து தலைவர், துணைத் தலைவர், பொதுச் செயலாளர், மாநில செயலாளர், அமைப்பு செயலாளர், பொருளாளர் பதவிக்கு போட்டிருக்காங்க. அந்த விண்ணப்பன்படி தலைவர் பதவிக்கு விஜயகுமரன் அவர்கள் போட்டி என்று அவர் ஒரு ஒருத்தர் மட்டும் தான் அப்ளிகேஷன் பண்ணியிருக்காரு. அவரை வந்து வாழ்த்துகின்றோம். விஜயகுமரன் தேர்வு செய்யப்பட்டுள்ளார்.
துணைத் தலைவருக்காக மூன்று பேர் மனு தாக்கல் செய்துபட்டிருக்காங்க. தோழர் பைரவநாதன் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். தோழர் சகாதேவன் அவர்கள் விண்ணப்பித்திருந்தார், அவரும் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். தி வேந்தன் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டால் அவர்களும் தேர்வு செய்யப்பட்டுள்ளார்கள். பொதுச் செயலாளர் பதவிக்கு தோழர் சண்முகம் விண்ணப்பித்திருந்தார், அவர் மட்டும் விண்ணப்பித்தால் அவரும் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். மாநில செயலாளர் பதவிக்காக பத்து பேர் விண்ணப்பித்திருந்தார்கள். அதில் தேர்வு செய்து சரியான தோழர்களை பி வல்லவன் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். மாநில செயலாளர் பதவிக்காக சி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். தோழர் ப சுகுமார் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். தோழர் எம் ஆனந்தவல்லி அவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளார்கள். தோழர் கே கிரிராஜன் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளார்கள். தோழர் என் சுப்பையா அவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். தோழர் கே பெருமாள் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். தோழர் ராமநாத கணேசன் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளார்கள். தோழர் பார்த்தசாரதி அவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். தோழர் ரவி அவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அமைப்பு செயலாளருக்காக ஒரு விண்ணப்பம் மட்டும் வரப்பட்டது. அது பரிசீலனை செய்து தோழர் பி ராஜராஜன் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். பொருளாளர் பதவிக்காக ஒரு விண்ணப்பம் மட்டும் வரப்பட்டு அது ஆய்வு செய்யப்பட்டு கே இளங்கோ அவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். நமது சங்கம் ஜனநாயகப்படி நடைபெற்றுக் கொண்டுள்ளது. ஜனநாயக முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைவருக்கும் நமது தேர்தல் ஆணையம் சார்பாக உங்கள் சார்பாக நன்றியும் தெரிவித்து வாழ்த்து செய்து மென்மேலும் அவர்கள் பணி சிறக்க வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி தோழர்களே.
மிக சிறப்பான ஒரு தேர்தல் பணியை நம்முடைய அமைப்பு சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு மிக சிறப்பான முறையில் நடத்தி கொடுத்த மாநில தேர்தல் ஆணையர் தோழர் வாசு அவர்களுக்கும், மாநில இணை தேர்தல் ஆணையர் முன்னாடி வாங்க தோழர் கோபி அவர்களுக்கும், தோழர் மாரிமுத்து அவர்களுக்கும் மாநில மையத்தின் சார்பில் பாராட்டுக்களையும் நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
नभो नीलकायं दुरावारमायं सुपद्मासहायं भजेऽहं भजेऽहम्। सदाम्बोधिवासं गलपुष्पहासं जगत्सन्निवासं शतादित्यभासं कदा चक्रशस्त्रं लसत्पीतवस्त्रं हसच्चारुवक्त्रं भजेऽहं भजेऽहम्।
வணக்கம். நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்ல
நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க. நிறைய அப்டேட் ஆயிடுச்சு. இன்னும் நீங்க அப்டேட் ஆகலையா? இன்னும் ட்ரெடிஷ்னலா இருக்கிறீங்க.
அப்ப இருங்க, நானும் இப்ப அப்டேட் ஆயிடுறேன். அப்டேட் ஆயிட்டோம்ல. நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்ல பிரம்மாண்டமாய் maxi, co-ord sets, kurtis, short tops, salwar sets, chudi sets, shirts, skirts.
புதிதாய்
இந்த மாதிரி ட்ரெண்டிங் அண்ட் லேட்டஸ்ட் கலெக்ஷன் உங்களுக்கு வேணும்னா நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்க்கு வாங்க.
V V N K M, V V N K M, V V N K M, be the first. V V N K M, choose the best. V V N K M, learn with trust. V V N K M, be the first, choose the best, learn with trust. V V N K M, V V N K M, V V N K M family. Rise and shine. V V N K M, learn with fun. V V N K M, smart and unique. V V N K M. Rise and shine, learn with fun, smart and unique. V V N K M, V V N K M, V V N K M family.
V V N K M Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.